வருகின்ற 2026 மே 5 வணிகர் தின மாநாடு இந்த முறை சுதேசி 2.0 லட்சிய மாநாடாக நடைபெற இருக்கிறது. எதற்காக சுதேசி 2.0 லட்சிய மாநாடு? அதாவது சென்ற தலைமுறை நம்மக்கிட்ட வணிகர் சங்கத்தை கையில் ஒப்படைச்சாங்க. இந்த தலைமுறையும் ஆக்கப்பூர்வமாக அதற்கான பணிகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கும் வணிகர்களுக்கும் வணிகர் சங்கங்கள் தேவைதானா, சுதேசி வணிகன்னா என்ன அப்படின்ற ஒரு பெரும் குழப்பம் நிலவிட்டு இருக்கு. அதாவது இன்றைக்கு பதிவெல்லாம் என்ன வருதுன்னா, பேரிடர் காலங்களில் 10 ரூபாய் பால் பாக்கெட்டை 50 ரூபாய்க்கு விற்ற மண்ணின் வணிகர்களை விட அமேசானும் டிமார்ட்டும் பரவாயில்லை போன்ற பதிவுகளை பதிவிடுகின்ற காலமாக இருக்கு. அப்போது அவர்களுக்கு இதை புரிய வைப்பது யார்? பேரிடர் காலங்களில் வணிகர்கள் கையில் அந்த பொருட்கள் எவ்வளவுக்கு கிடைத்தது, அதற்கான செலவு எவ்வளவு, அதை பொதுமக்கள் கொண்டு சேர்க்கின்ற கஷ்டம் எவ்வளவு என்று புரிய வைக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, சரிங்களா? அதே போல் இன்னைக்கு ஆன்லைன்லேயும் டிமார்ட்லேயும் வாங்குவது பெருமை என்றும் அது இந்திய பொருளாதாரத்துக்கு வலு சேர்க்குதுன்ற ஒரு தவறான கருத்து இன்றைய இளைஞர்கிட்ட இருக்கு. ஜென்சி என்கின்ற இந்த கால இந்தியர்கள்ட்ட சுதேசி என்ற கான்செப்ட் வந்து ஒரு அந்நியமாக தெரியுது. அவர்கள் அமெரிக்க பொருளாதாரத்தை நம்பி இந்திய பொருளாதாரம் இருப்பது என்னவோ பெருமை போன்ற ஒரு மாயையில் மிதக்கிறாங்க. இன்னைக்கு ட்ரம்ப் போன்ற சர்வதேச பெரிய அண்ணனாக தன்னை நினைத்து கொண்டிருக்கிற அமெரிக்க அதிபர் இந்தியாவை மிரட்டுறாரு, ரஷ்யாவை நீங்கள் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு. எப்படி அவர் மிரட்டுறாரு? முழுக்க முழுக்க இந்திய பொருளாதாரம் அமெரிக்கா போன்ற வல்லரசுகளை சார்ந்து இருப்பதனால தான். அப்போ இளைஞர்கள் நம்ம நாட்டு பொருட்களை நம்ம கடைகளில் வாங்கினா எப்படி இந்திய பொருளாதாரம் செழிக்கும் என்பதை இந்திய இளைஞர்கிட்ட கொண்டு சேர்ப்பது நம்முடைய கடமை. அதற்காக தான் சுதேசி 2.0 லட்சிய மாநாடு. எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி பெப்சி, கொக்கோ கோலா போன்ற அந்நிய குளிர்பானங்களை தவிர்க்க வைத்ததோ, அதே போல நம்மளுடைய மாநில தலைவர் திரு முத்துக்குமார் அவருடைய இல்லம் முழுவதும் சுதேசி, உள்ளம் முழுவதும் சுதேசி என்ற ஒரு பெருமுழக்கம் மக்களிடம் சேர்ந்து சுதேசியை வலுப்படுத்த வேண்டும். முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்த முறை நம்ம ஒரு 5-6 மாதங்களுக்கு முன்னாடியே மாநாட்டுக்கான பூர்வாங்க பணிகளை நம்ம துவக்கிட்டோம். எதற்காகனா, இந்த மாநாடு நடைபெறும் பொழுது தமிழகம் முழுவதும் இருக்கிற மக்கள்கிட்ட சுதேசி 2.0 என்ன, லட்சிய மாநாடு எதற்காக, அடுத்த தலைமுறை வணிகர்களுக்கும் மக்களுக்கும் சுதேசி என்கின்ற விஷயத்தை நம்ம எப்படி கொண்டு செல்லணும், அதற்கான அடிப்படை விஷயங்களை ஒரு ஒரு நிர்வாகியும் மக்கள் மனதில் பதிய வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த கடமையை செய்வோம். சுதேசி 2.0 லட்சிய மாநாடை வெற்றி மாநாடாக்குவோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.